நம சிவாய சிவாய நமகோ அருள் அம்பளமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னொருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலே தவனெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் மன்னம்பாடி ஆகியவற்றிலும் இன்று பேரூராதீனத்திலும் பேரூராதீன கற்றளையாகப்பட்டி பெருமான் திருக்கோயிலிலும் நடைபெறும் திருநாளைப் போவார் குருபூசை வழிபாட்டிலும் பேரூரடிகளார் நூற்றாண்டு நிகழ்வுகளிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் எனகர் திரளையே போற்றி கைகளை மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலகுத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்